நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நான் எங்கிருந்து கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தடங்கல்கள் தடைகள் ஏற்பற்றக்கூடாது நமக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் ரொம்ப அழகாக பௌர்ணமி பூஜையை சுமங்கலி பூஜையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிற கவி முரளிகிருஷ்ணன் ஃபேஸ் ரீடர் அவர்களுடைய ஆலயத்திலிருந்து தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இன்றைக்கு வெற்றி கோயிலாக இருக்கின்ற ஸ்ரீ தட்சிணகாளி யோகசக்தி பீடத்தில் ஒரு புதிய சிந்தனை. புதிய சிந்தனை எனக்கு புதிய சிந்தனை, இதை கேட்பவர் உங்களுக்கு புதிய சிந்தனை. அவ்வளோ தவிர இது பல லட்சக்கணக்கான வருடங்களாய் உதித்து பரவி கொண்டிருக்கின்ற சிந்தனை. இந்த சிந்தனை இன்று என்னுடைய குருவருளாலும் இறைவனின் திருவருளாலும் சிந்திக்கப்பெற்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரத தேசத்திற்கு, குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டுக்கு ஒரு தனிப்பெரும் பெருமை, உலகத்தில் எங்கும் இல்லாத பெருமை. உலகத்தில் இறைவன் இருக்கின்றான்னு ஒத்துக்கிறாங்க, இறைவனை ஏதோ ஒரு வகையில் வழிபடுறாங்க, அருவம் உருவமாய் வழிபடுறாங்க. ஆனால் அந்த உருவத்துக்கெல்லாம் ஒரு பேரொளியை கொடுத்து, பெரும் புகழை கொடுத்து, பெரிய வரலாறை கொடுத்து, வேதத்தில் உள்ள நுணுக்கங்களை எல்லாம் நமக்கு சொன்ன நாடு நம்முடைய தமிழ்நாடு. வேற எங்கேயும் கிடையாது. சைவம் என்று எடுத்துக்கொண்டால் பெரிய புராணம், 63 நாயன்மார்கள் பாடிய பாடல்களை, சிந்தனைகளை, வரலாறுகளை தொகுத்து சேக்கிழார் நமக்கு சைவத்துக்கு விருந்தாக, சொத்தாக, செல்வமாக கொடுத்த நாடும் இதுதான். அதேவேளை 12 ஆழ்வார்கள். இந்த 12 ஆழ்வார்கள் செய்த சாதனை இன்னும் 1000 வருடங்கள், இன்னும் பல்லாயிரம் வருடங்கள் கடந்தாலும் செய்ய முடியாது. அவருடைய செய்த சாதனைகளை நினைக்கிறதுக்கு நேரம் கிடையாது. அதை எடுத்து சொன்னாலும் நமக்கு பிறவி பத்தாது. அப்படிப்பட்ட சாதனைகள் அந்த 12 ஆழ்வார்கள். இந்த 12 ஆழ்வார்கள் யார் அப்படின்னா, ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் நமக்கு தெரியலாம். ஆனால் அவருடைய பெயராவது நாம், அவருடைய நாமத்தை, திருநாமத்தையாவது நாம் மனதில் பதித்து கொள்ள வேண்டும். அல்லது நம்முடைய சந்ததிகளுக்கு, நம்முடைய குடும்பத்தினர்களுக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, பேரன்களுக்கு, வருங்கால வாரிசுகளுக்கு இதை நம்ம நினைவுபடுத்தணும். அப்போதான் நம்முடைய சனாதனம், நம்முடைய சரித்திரம், வரலாறு, அதையும் தாண்டி இதிகாசங்கள், புராணங்கள், வேதங்கள் அது தொடர்ந்து நம் இனத்திற்கு பயன்படும். 12 ஆழ்வார்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மாழ்வார் எளிமையாக புரிஞ்சுக்கலாம், அதனால் அவர் அடுக்கா சொல்கிறார். நம்மாழ்வார் அவர் நம்மை போன்று மனிதனாக பிறந்து தெய்வத்தை நினைத்து தெய்வமாகவே வளர்ந்து தெய்வத்தோட தெய்வத்தோட பேசி பழகி சேவை செய்து அவருடைய பயன்களை இந்த நாட்டுக்கு மக்களுக்கு கொடுத்தவர் நம்மாழ்வார். அடுத்து பெரியாழ்வார். பெரியாழ்வார் தெரியும் நமக்கு ஈஸியாக, ஏன்னா ஆண்டாளின் தந்தை, ஸ்ரீவில்லிபுத்தூரின் அவதார மகான். இப்போ நம்மாழ்வார், பெரியாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், பொய்கை ஆழ்வார், திருமிழிசை ஆழ்வார், திருப்பாண் ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், கோதையான ஆண்டாள், மதுரகவி ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இப்போ 12 ஆழ்வார்கள். இந்த 12 ஆழ்வார்கள் ஏதோ இவங்க நம்ம மிக பெரியவங்க, இவங்கெல்லாம் முழுக்க முழுக்க பிராமணர்கள், அப்படியே வேதத்தையே சம்பந்தம் வடநாட்டிலேருந்து வந்தவங்க, வடமொழியே உங்களுக்கு பயின்றவங்க, இப்போ நமக்கு இப்போ திணிக்கிறதுக்கு வந்தவங்க அப்படிலாம் இல்லை. தமிழிலே பிறந்து தமிழகத்திலே வளர்ந்து தமிழையே உணவாக மூச்சாக கொண்டு தமிழையே ஆராய்ந்து அது அறிவுபூர்வமாக சிந்தித்து அத்தனையும் இறைவனுடையது, இறைவனுக்காக சமர்ப்பித்தவர்கள். சரி, இந்த ஆழ்வார்கள் ஏதோ பெருசாக நாமெல்லாம் போட்டுக்கிட்டு அவங்க ரொம்ப ஆச்சாரமாக இருக்காங்களே இவங்க எல்லாம்னா இல்லை. இந்த 12 ஆழ்வார்கள் எல்லா சாதியனும் இணைந்திருக்கிறாங்க. இல்லை உயர் நம்ம சொல்லிக்கிற நினைக்கிறோமே உயர்குலம் தாழ்ந்த குலம்னு, அப்படி அத்தனை குலத்திலும் பிறந்தவர்கள் அந்த 12 ஆழ்வார்கள். சரி, அவங்க அந்த 12 பேருமே தனித்தனி, நீ இந்த இனம் இந்த ஜாதி அப்படி பிரிச்சிங்கன்னா இல்லை, சரி சரி நிகராக சமானமாக ஒருவர் ஒருவர் கட்டி தழுவி ஆறத் தழுவி புரிதலோடு அந்த பெருமாள் சிந்தனையோடு ஏற்றத்தாழ்வுகளை ஒழித்தவர்கள் என்றால் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னும் பெரிய ஆழ்வார்களே. அப்படிப்பட்ட 12 ஆழ்வார்கள் நாம் தியானிக்க வேண்டும். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நாலா இருந்ததை 4000 வளர்த்தாங்க. அவ்வளோ விஷயம். சுருக்கமாக சொன்னால் நாலா இருந்ததை 4000 செய்தாங்க. எப்படி முடியும்? ஒரு நெல்லை விதைச்சா பல நெல் விளையுது இல்லையா? அதுபோல் ஒரு மூட்டை நெல்லை கழனியில் விதைச்சிட்டோம்னா அது பல மூட்டை நெல்லாக நமக்கு கிடைக்குது. அதுபோல் ஆன்மீகம் என்கின்ற இந்த நாட்டின் வேத சாரத்தை 4 வேதங்களை 4000 4000 திவ்ய பிரபந்தங்களை பாடியவர்கள்.
நண்பனாக, காதலியாக, பிள்ளையாக, ராஜாவாக, மந்திரியாக, திருடனாக, இப்படி எல்லா நிலையிலையும் அந்த இறைவனை பார்த்து காதலியாக, தாயாக கொஞ்சி குலாவி நமக்கு அந்த வேத சாரத்தை திவ்ய பிரபந்தங்களாக கொடுத்தவங்க. நாலாய் இருந்ததை நாலாயிரமாக செய்தவர்கள் அவர்கள். ரிக், யஜுர், சாம வேதம், அதர்வணம் என்ற 4 வேதங்களை சாரத்தை சமஸ்கிருதத்தில் இருந்த, வடமொழியில் இருந்த, தெய்வ மொழியாக இருந்த அந்த வேதங்களை தமிழில் சமைத்தார்கள். 4 வேதங்களை நாலாயிரமாக. இந்த 4000மும் அங்கங்கு ஒரு ஒரு இடத்துல இருந்தது. ஏன்னா 12 பேர் பாடினது. பல திவ்ய தேசங்களில் போய் தரிசனம் வந்து அந்த திவ்ய தேசம் மங்களாசாசனம் பண்ணது, இறைவன் அவர்களோடு பழகினது, இறைவன் அவர்களோடு பேசினது, ராமாயணம், பாகவதம், மகாபாரதம் போன்ற சாரங்களை கற்றுணர்ந்து அதில் இருந்த விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்லி தமிழை புனிதமாக்கி தமிழ் வேத மந்திரமாக, தமிழ் வேதமாக மாற்றியவர், தமிழுக்கு உயர்வை கொடுத்தவர். தமிழுக்கு இன்னைக்கு யார் யாரோ சொல்கிறோம், நான் தமிழ் வளர்க்குறோம், அவர் வளர்த்தார், இவ்வளோ வளர்த்தார். எப்படி திருக்குறள் திருவள்ளுவர் போல நம்முடைய 12 ஆழ்வார்கள் தமிழை வளர்த்தவர்கள். அப்படிப்பட்ட தமிழ் வேத மந்திரம் ஏதோ நீ சொல்கிற நான் சொல்கிறேன் நம்ம மட்டும் சொல்கிறோம்னா இல்லை. உலகமே போற்றக்கூடிய திருமலையான ஏழுமலையில் வேதங்கள் ரொம்ப முக்கியமாக பாராட்டப்படுற இடங்க. அந்த வேதங்களுக்கு நடுவில் திராவிட வேதமான 4000 திவ்ய பிரம்மத்தில் அடக்கியிருக்கிற நம்முடைய அன்னை ஆண்டாள் அருளச் செய்த திருப்பாவை மார்கழி 30 காலையில் ஓதப்படுகிறது கருவறையில். அப்போது திராவிட வேதம்ன்றது இங்கே மட்டும் இல்லை, அடியே திவ்ய தேசங்கள் என்று சொல்லக்கூடிய 108 திவ்ய தேசங்கள் இருக்குது. இந்த 108 திவ்ய தேசங்களில் 106 மட்டுமே இந்த உலகத்தில் இருக்கிறதா ஐதீகம். மீதி 2 வந்து திருப்பாற்கடலும் வைகுண்டமும் இங்கே இல்லை. அது ஆத்மாவோடு போய் பார்க்கக்கூடியது, உடலோடு போக முடியாத இடங்கள். ஆனால் 108ல் 106 இங்கே இருக்குது, அது 105 இந்தியாவில் இருக்குது, ஒன்று நேபாளத்தில் இருக்கிறது. அதுதான் முக்திநாத். அதற்கு மறுபெயர் சால கிராம மலை. சால கிராமன்றது உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடைக்காது. உலகத்தில் அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். என்னய்யா கல்லுன்றோம், அந்த கல் விளையிறதுக்குள்ள ஒரு இடமானா அந்த கல் விளையிறதே திருமாலின் பெருமையால். அது ஒரு பெரிய தொடராக சொல்லலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள். அந்த சாலிகிராம் மலை என்று சொல்லக்கூடிய முக்திநாத்தில் இப்போ ராமானுஜருக்கு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த திராவிட வேதமான திவ்ய பிரபந்தம் தினம் அங்கு படிக்கப்படுகிறது. அடியே அங்கு காதால் கேட்ட விஷயம், கண்ணால் பார்த்த விஷயம். உலகம் பூரா இன்னைக்கு இந்த திராவிட வேதத்தை உபன்யாசமாக சொல்லப்படுகிறது. அதுவும் இந்த காலத்தில் ஒரு கால் நான் வந்து பாருங்க, இந்த பாக்கியம் திரு கிருபானந்த வாரியார் சொன்னதை கேட்டிருக்கிறோம், புலவர் கீரன் சொன்னதை கேட்டிருக்கிறோம். இப்போ பார்த்தோம்னா ஊவே கிருஷ்ணசாமி, இப்படி நிறைய பேர் சொல்லிகிட்டே வராங்க. இன்னும் இளைஞர்கள் துஷ்யந்த் ஸ்ரீதர், டாக்டர் வெங்கடேசன், இப்படி நிறைய பேர் பிறந்து கொண்டே இருக்கிறார்கள். அவங்களுடைய பாண்டியத்துவம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அவங்களுடைய உரையெல்லாம் கேட்கும்போது நம்ம அந்த இதிகாச உலகத்திற்கே அந்த காலத்துக்கே போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை, ஆழ்ந்த விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போது காலங்கள் தொடர்ந்து கடந்து கொண்டே இருந்தாலும் அதனுடைய சாரங்கள் இன்னும் புதுப்பித்து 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 பொலிவாக வந்து கொண்டே இருக்கிறது. அதுதான் திராவிட வேதம், அதுதான் தமிழ். அத்தகைய தமிழ்நாட்டில் நம்ம பிறந்திருக்கிறோம். இந்த 4000 பண்ணிட்டாங்கன்ற ஒரு பக்கம். ஆனால் அந்த 12 பேரில் சாதிகளை ஒழிச்சாங்க, சாதிகளே கிடையாது. அது மட்டுமல்ல, உலகத்திலே உயர்ந்த மந்திரம் எட்டெழுத்து மந்திரம், இது யாருக்கும் சொல்லக்கூடியது. இந்த பத்தியிலே, இந்த தர்மத்தில், இந்த நியமனத்தில் நடக்கிறவங்க மட்டும்தான் ஜபிக்கணும். இது குருவரால் மட்டுமே கிடைக்க வேணும், அந்த சிஷ்யர்கள் மட்டுமே அதை படிக்கணும். அதை படிக்கிறதுக்கோ சொல்கிறதுக்கோ ஜபிக்கிறதுக்கோ இத்தனை நியமனங்கள் இருக்கணும் என்று சொல்லி கட்டுப்பாடோடு இருந்த 1000 வருடங்களுக்கு முன்னால் நம்முடைய தாத்தா தாத்தா தானே, ஏதோ ஒரு வழியில் அடுத்து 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 நம்ம பிறந்துட்டு வரோம். தாத்தா கொள்ளு தாத்தா அப்படின்னு போயிட்டே இருக்கு இல்லையா? அந்த வகையில் நம்முடைய ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த மகான் ராமானுஜர் பறை அறிவித்தார். பறையர் என்று சொல்லக்கூடிய அந்த அன்றைக்கு தொடக்கூடாது தீட்டு, இன்னைக்கு எல்லாமே நாம ஒன்றாக அந்த ஞானம் வந்தவர்கள் சமமாக கருதக்கூடிய காலங்களாய் மாறி இருக்கிறது. அப்படி பறையர்களுக்கும் அறிவிக்கணும், தெரிஞ்சுக்கணும் தான் பறை அறிவித்தார். இந்த எட்டெழுத்து மந்திரம் அனைவருக்கும் சொந்தமானது. இந்த எட்டெழுத்து மந்திரத்தை கேட்பவர்கள் அத்தனை பேர் முக்திக்கு செல்ல வேண்டும். அப்படி நான் குரு வார்த்தையை மீறி இந்த வார்த்தையை உலகுக்கு சொன்னது தவறு என்று எனக்கு நரகம் கிடைத்தாலும் பரவாயில்லை, இதை கேட்பவர்கள் அத்தனை சாதியினரும் அத்தனை இனத்தினரும் அத்தனை குணத்தினரும் முக்தி பெற வேண்டும் என்று பறைசாற்றியது. அதுதான் 12 ஆழ்வார்களுடைய நம்ம பெரியவங்களுடைய சாதனையே அதுதான். இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம் தீண்டாமை, அரசியல் பண்ணிட்டு இருக்கோம், அது வேற. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்னே நமக்கு பெரியவங்க வழிகாட்டிருக்காங்க.
இந்த பாரத தேசம் ஏதோ வடக்கு தெற்குலாம் பிரித்து பிரித்து பேசிட்டே இருக்கிறோம். அயோத்தியில் பிறந்த ராமர் ராமேஸ்வரம் லிங்கம் வச்சு பூஜை பண்ணார். அப்போது எங்கே போச்சு அந்த நாடு, எல்லை, பிரிவினை? ராம ஈஸ்வரராகி நம்ம தமிழ்நாட்டில் வழிபடுறோமே ராமேஸ்வரத்தில், அப்போ எங்கே போச்சு அந்த பாகுபாடு? இந்த பாகுபாடுகளை தகர்த்து எறிந்தவர்கள் யார் என்றால் நம்முடைய முன்னோர்கள் ஆழ்வார்கள். இந்த விஷயத்தை நம்முடைய சந்ததியர்களுக்கு, நம்முடைய குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு சொல்லணும். படிக்கணும் படிக்கணும், மேல் படிப்பெல்லாம் படிக்கிறோம், தப்பு இல்லை. எங்கெங்கேயோ போய் வேலை செய்கிற தப்பு இல்லை. ஆனால் உள்ளத்துள் நாம் இருக்க வேண்டியது நம்முடைய தர்மம், நம்முடைய இதிகாசங்கள், நம்முடைய புராணங்கள், சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள். இதையெல்லாத்தை விட இதையெல்லாம் நமக்கு வகுத்து நினைவூட்டி பாடமாய் காட்டிய இந்த 12 ஆழ்வார்களை நினைப்பது, தொழுவது, போற்றுவது நம் ஒவ்வொருவருடைய கடமை. பிராமணர் பிராமணர் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த பிராமணர்களுக்கெல்லாம் ஒரு தலையாய மகுடமாக செய்தவர் யாருன்னா ஒரு நாயுடு. அவர்தான் நாயுடு குலத்தில் பிறந்தாலும் அவர்தான் இந்த 4000 திவ்ய பிரபந்தங்களை ஒன்று திரட்டி 4000ஆக காட்டியவர். திவ்ய பிரபந்தம் என்று போற்றக்கூடிய இந்த 4000ஐ தொகுத்தவர் பிராமணர் அல்ல. அந்த பிராமணர்களுக்கே மணிமகுடமாக திகழும் நாதமுனி அவர்கள். இந்த நாதமுனி அவர்கள்தான் நாயக்கர் என்று சொல்லப்படுகிற நாயுடு குலத்தில் உதித்தவர். இது ஏன் சொல்றேன்னா, ஒவ்வொரு சாதியிலும் ஒரு பெருமை இருக்கிறது. அந்த சாதிகளை எல்லாம் போற்றக்கூடியவர்கள் தான் பிராமணர்கள் என்று சொல்லத்தான். இது கீழ் இது மேல் என்று அவர்கள் பிரித்தது கிடையாது. அறிவும் ஞானமும் இருந்தால், பக்தியும் வைராக்கியம் இருந்தால் அவனை அந்தணனாக போற்றுபவர்கள் தான் அந்தணர்கள். ஆகையால ஒவ்வொருவரும் உயர்வுலத்தாய் மாறலாம். எப்பொழுது? இறைவனை நினைக்கும் போது, பெருமாளை துதிக்கும் போது. ஆகையால எல்லாருக்கும் இந்த சொத்தில் பங்குண்டு. இந்த சொத்தை எல்லாருக்கும் பகிர்றதுக்கும் தகுதி உண்டு. அந்த வகையில் இன்றைய தினம் தியானித்திருக்கிறோம். நாடு இந்த நாடு. ஆகையால் இந்த செய்திகளை நம் தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வோம். தினமும் நினைப்போம். 4000ல் ஒரு பாடலாக நாம் தியானிப்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முன் மாறி பெய்து ஓங்கு வெறுஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்குவழை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைப்பற்றி வாங்கக் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய்.
இது ஆண்டாள். இன்னொரு ஆழ்வார் நமக்கு தராங்க. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயினவெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலமளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இந்த நாராயண நாமத்தை ரொம்ப எளிமையாக நமக்கு காட்டியவர்கள். அப்படிப்பட்ட நாடு. ஆகையால் எல்லாரும் இந்த நல்ல விஷயத்தை நிறைய பகிருங்க. அப்படி பகிர்ந்தாதான் உண்மையிலே நாம் ஆன்மீகவாதிகள், நாம் இந்து தர்மத்தில் இருக்கிறோம், நம்ம சனாதனத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தெய்வத்தை நினைக்கிறோம், நம்ம போடுற நாமத்துக்கு ஒரு அர்த்தம், நம்ம வணங்குற தெய்வத்திற்கு ஒரு அர்த்தம், நம்ம வீட்டில் செய்கிற பூஜைக்கு ஒரு அர்த்தம்னா இந்த மாதிரி விஷயங்களை பகிர்ந்து நாம் புண்ணியம் பெறணும். அதுதான் உலகத்தில் உயர்ந்தது. இதுக்கு பேர் தான் ஞானதானம். சரியா? எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.